நல்வாழ்த்துக்கள் குருஜி. குருஜி, இப்போ ChakraMeditation அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள். அதை செய்யக்கூடிய செயல்முறைகளை பற்றி விளக்கம் கொடுங்க. அதற்கான பலன்களையும் அப்படியே சொல்லிடுங்க குருஜி.
நல்வாழ்த்துக்கள். அதாவது ChakraMeditation அப்படின்னு சொன்னாலே என்னென்னு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மருந்து மாத்திரை இல்லாமல் வியாதியை நம்மளே நமக்குள்ளே சரி பண்ணிக்கிறது, அதுதான் வந்து ChakraMeditation. ஒவ்வொரு சக்கராவுக்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விதமான பவர் இருக்குது. உதாரணத்துக்கு நம்ம உடம்புல வந்து 7 சக்கரம் வந்து மெயினான சக்கரமாக இருக்குது. நம்ம எப்படி சூரியனில் விப்ஜியான்னு சொல்கிறோமோ அந்த 7 கலர்களை பேஸ் பண்ணி ஒவ்வொரு சக்கராவுமே ஒவ்வொரு கலர் சம்மந்தமாக வேலை செய்யுது நல்லா. அது மட்டும் இல்லை, அந்த சக்கராவில் வந்து ஒவ்வொரு சக்கராவும் பஞ்சபூதத்தையும் பேஸ் பண்ணியிருக்கு. அதோடு நம்மளுடைய சுழுமுனை, நம்மளுடைய உணர்வுகளையுமே சக்கரங்கள் பேஸ் பண்ணியிருக்கு. இப்போ நம்ம உதாரணத்துக்கு வந்து இப்போ 7 சக்கரத்தில் முதல் சக்கரம்னு எடுத்தோம்னா கீழே மூலாதாரம்னு ஒரு சக்கரம் இருக்குது. மூலாதாரம் வந்து ரெட் கலராக இருக்கும். அதோடைய தன்மை என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஈர்ப்பு சக்தி, ஒரு காந்த சக்தி. எங்கே எதெல்லாம் நம்மளை சுற்றி இருக்கோ அதெல்லாம் ஈர்க்கக்கூடிய சக்தி அந்த மூலாதாரத்துக்கு இருக்கும். இப்போ நமக்கு உடம்புல வந்து இப்போ வியாதி இருக்குது, இப்போ அனிமியா இருக்குது, பிளட் லெவல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, இல்லை குழந்தை பெற்றுக்கிறதுல வந்து மாதங்களில் வந்து இடையிலேயே அபார்ஷன் ஆகிடுது. இந்த மாதிரி விஷயம்லாம் ஏன் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா மூலாதார சக்தி கம்மியாக இருக்கிறதுனால தான். ஈவன் சில பேர் நிறையா சேர்த்து வைப்பாங்க, ஆனால் திடீர்னு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா காணாமல் போயிடும். இதெல்லாம் காரணம் பார்த்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மூலாதாரம் தான். அப்போ அந்த மூலாதாரத்தை நம்ம ஆக்டிவேட் பண்ணலாம். இப்படி நம்ம ஒவ்வொரு சக்கரத்தையுமே நம்ம ஆக்டிவேட் பண்ணலாம். ஒவ்வொரு சக்கரத்தை நம்ம ஆக்டிவேட் பண்ணுறதுக்குன்னு சில மந்திரங்கள் இருக்குது, சில முத்ராக்கள் இருக்குது. இப்போ நம்ம மூலாதாரத்தை நம்ம ஆக்டிவேட் பண்ணணும்னு சொன்னால் மூலாதாரத்துக்கு வந்து லம் லா இம் லம் அப்படின்னு சொன்னோம்னா மூலாதார சக்தி வந்து ஆக்டிவேஷன் ஆகும். அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு சக்கரத்துலையும் இதழ்கள் இருக்குது. இப்போ வந்து நம்ம மூலாதார சக்கரத்தில் பார்த்திங்கன்னா 4 இதழ்கள், 4 திசைக்கு சொந்தமாக இருக்கும். சுவாதிட்டான சக்கரத்தை எடுத்தோம்னா 6 இதழ்கள் இருக்கும். மணிபூரகத்தை எடுத்தோம்னா 10 இதழ்கள் இருக்கும். அடுத்து நம்ம அநாகத்தை எடுத்தோம்னா 16 இதழ்கள். விசுத்தி எடுத்தோம்னா 2, சுழுமுனை எடுத்தோம்னா அது வந்து 1 இல்லைன்னா நம்ம 0ன்னு வச்சுக்கலாம். இந்த மாதிரி இதழ்கள் இருக்கும். அப்போது நம்ம இப்போ லம் அப்படிங்கிற சவுண்டை மூலாதாரத்தில் நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் 4 தடவை சொல்லணும். லம் லம் லம், அந்த மாதிரி நம்ம 4 வாட்டி நம்ம சொன்னோம்னா மூலாதாரம் வந்து ஆக்டிவேஷன் ஆகும். இதே மூலாதாரத்தை இன்னும் கொஞ்சம் இயங்க வைக்கணும் அப்படின்னு சொன்னால் அது நம்ம ஆ ஊ இம் எப்படி சொல்கிறோமோ, ஓம்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரியே லம் அப்படிங்கிறதுல வந்து நடுவில் நம்ம ஊனா சேர்த்துக்கலாம். லம் இந்த மாதிரி ஒரு 4 வாட்டி ஒரு சக்கரத்துக்கு இந்த மாதிரி சொன்னோம்னா அந்த சக்கரை வந்து என்ன ஆகும்னா ஆக்டிவேஷன் ஆகும். பொசிஷன் வந்து நம்ம உட்கார பொசிஷன் வந்து வஜ்ராசன பொசிஷனில் உட்காந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த நம்ம திசை பார்த்திங்கன்னா தெற்குலேருந்து வடக்கு நோக்கணும். தெற்கில் உட்காந்துருக்கணும், ஆனால் வடக்கு நோக்கி இருக்கணும். வஜ்ராசன பொசிஷன். இப்போ நம்ம மூலாதாரத்துக்கு முத்ரா அப்படின்னு சொன்னோம்னா பிருத்திவி முத்ரா. பிருத்திவினா மண், அது வந்து எர்த்தோடு சேர்ந்தது. ஸோ நம்ம பிருத்திவி முத்ரா வச்சுட்டு மூலாதாரத்தை நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி நம்ம அந்த லவ் அப்படிங்கிற நம்ம சவுண்டை இது பண்ண போகிறப்போ மூலாதாரம் நல்லா வேலை செய்யும். அதை நம்ம 4 வாட்டி நம்ம கரெக்டாக நிதானமாக சொல்லணும். அதுக்கப்புறம் நல்லா மூச்சு இழுத்து விட்டு நம்ம ரெண்டாவது சக்கரத்துக்கு வரலாம். ரெண்டாவது சக்கரம் பார்த்திங்கன்னா சுவாதிட்டான சக்கரம்னு சொல்லுவோம். அது வந்து நம்ம பிரபஞ்சத்தில் நீர்நிலையோட சம்மந்தப்பட்டது. மனிதனுக்கு வந்து பார்த்திங்கன்னா மறைமுகமான ஜெனட்டிக் சம்மந்தமாக, உறவுகள் சம்மந்தமாக சொல்ல முடியாத பல வியாதிகள் என்னென்னு பார்த்திங்கன்னா அந்த சுவாதிட்டான சக்கரத்தில் தான் வரும். ஏன்னா அது நீர்நிலையிலேருந்து வரக்கூடிய சக்கரம். இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு மனிதனுக்கு ஸ்கின் டிசீஸ் வருது அப்படின்னு சொன்னாலே ட்ரைனஸ், நீர் சத்து குறைஞ்சிட்டாலே வரும். உறவுகள் கம்மியாக போகுது அப்படின்னாலுமே நீர் சத்து குறைஞ்சுன்னா உறவுகள்லாம் கம்மியாகும். ஏன்னா அப்படியே உறவுகள் வந்தால் கூட தக்க வச்சுக்கிற முடியாது. அப்போ அந்த மாதிரி கண்டிஷனுக்கு நம்ம சுவாதிட்டான சக்கராவை நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணணும். சுவாதிட்டான சக்கராவுக்கு வந்து வம் அப்படிங்கிற சவுண்டு வந்து உங்களுக்கு வந்து அதோடைய ஓப்பனிங் சவுண்டு. இப்போ அதுக்கு மூலாதாரத்துக்கு லம் அப்படின்னு நம்ம சொன்னோம். சுவாதிட்டானத்துக்கு வம், வ இம் 6 வாட்டி சொல்லணும். ஏன்னா அங்கே வந்து 6 இதழ் இருக்கனால வம் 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 இந்த மாதிரி நம்ம சொன்னோம்ல. அந்த இப்போ சுவாதிட்டானம் பார்த்தீங்கன்னா லைட்டாக ஃபங்க்ஷன் ஆகுது. இதே நம்ம இன்னும் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் ஓ ஓ 6 வாட்டி இது சொன்னோம்னா சுவாதிட்டான சக்கரம் என்ன பண்ணும், நல்லா வேலை செய்யும். இதில் வந்து நம்ம முத்ரா வந்து நீர் முத்ரா போட்டுக்கலாம். வாட்டர் முத்ரா, அப்பு முத்ரான்னு சொல்லுவாங்க. நீர் முத்ரா போட்டுக்கலாம். கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் சந்திரனை பண்ணால் கூட ரொம்ப ரொம்ப நல்லது தான். சந்திரனையும் இடது கண்ணையும் நம்ம பேஸ் பண்ணிவிட்டு நீர் முத்ரா பண்ணிவிட்டு சுவாதிட்டான சக்கரம் நம்ம ஆக்டிவேட் பண்ணிவிட்டு ரெண்டாவது ரெண்டு கண்ணையுமே நினச்சி நம்ம பண்ணிக்கலாம். பண்ணோம்னா சுவாதிட்டான சக்கரம் நல்லா வேலை செய்யும். இது சுவாதிட்டானத்துக்கு. அடுத்து மணிபூர சக்கரம். நம்ம உடம்புலேயே பார்த்திங்கன்னா பெரிய சக்கரம் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா மணிபூர சக்கரா தான். அதாவது நம்ம கண்ணுக்கு தெரிகிற அனைத்து வியாதியுமே எதுலேருந்து வரும்னா மணிபூர சக்கரா தான் வரும். இந்த கட்டிகள் சொல்லுவோம், கேஸ் ப்ராப்ளம், வயிறு உப்பிசமாகிறது, கண் பார்வை குறையிறது, ஈவன் தைராய்டு பிரச்சனை கூட பார்த்திங்கன்னா எல்லாமே மணிபூர சக்கரத்தில் வருது. இப்போ நம்ம சொல்லுவோம் ஹார்ட் அட்டாக்குன்னு சொல்லுவோம். ஹார்ட் அட்டாக்குன்னா அநாத சக்கரம் நினைப்பாங்க. ஆனால் அது அநாகதத்தில் வராது, மணிபூரத்தில் தான் வரும். ஏன்னா எம்பாலிசம்னு சொல்லுவாங்க, சின்ன கட்டி மாதிரி. அந்த கட்டி என்ன பண்ணோம்னா ரத்தத்தில் வந்து போகிறப்போ அந்த குழாயில் வந்து அடைப்பு ஏற்படுத்துறதுனால தான் ஹார்ட் அட்டாக்கே வருது. அப்போ அந்த எம்பாலிசம் கூட எங்கேருந்து உருவாகுதுன்னா மணிபூர சக்கரத்தில். ஏன்னா உணவுடைய சரியின்மை காரணம். இப்போ நம்ம உடம்புல பார்த்திங்கன்னா வாயுக்களில் வந்து சமான வாயுன்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த சமான வாயு எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த மணிபுர சக்கரத்தில் எல்லாமே சமமாக இருக்கணும். எல்லா பஞ்சபூதங்களுமே சமமாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்ததுன்னா மணிபுர சக்கரம் நல்லா வேலை செய்யும். அதுக்கு ஒரு முத்ரா இருக்குது. என்ன முத்ரானா சூரிய முத்ரா. ஏன்னா மணிபுரம் வந்து மஞ்சள் கலரு, சூரிய முத்ராங்கிறது நம்ம மோதிர விரலை நல்லா மடக்கி அது மேலே பெருவிரலை வைக்கணும். பெருவிரலை வச்சுட்டு இதுக்குடைய மந்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கும் ரம் ரா இம் ரம் ஒரு 10 டைம்ஸ் நம்ம உச்சரிக்கிறப்பவே நல்லா வேலை செய்யும். கணையம், அதாவது ஈவன் பேங்க்ரியாஸ் நல்லா வேலை செய்யும். பார்த்தீங்கன்னா பாருங்களேன், நீங்கள் கூட சொல்லி பார்க்கலாம். ரம் அந்த நல்லா சுருங்கி விரியும். ரம் ரம் அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும், ஒரு 10 வாட்டி அது நம்ம சொல்லணும். இதே எக்ஸ்டெண்ட் பண்ணணும். சொன்ன மாதிரியே முன்னாடி சொன்ன மாதிரியே ரம்முங்கிறத அதாவது ஆனா வரணும், உள்ள ஊனா வரணும், இம்மன்னா வரணும், மூணையும் மிக்ஸ் பண்ணி சொல்கிற மாதிரி இந்த மாதிரி நம்ம வந்து நம்ம மணிபுர சக்கரத்தை நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணலாம். நல்வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த சேனலை Subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா Subscribe பண்ணிக்கோங்க.